Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரியில் இருக்க முக்கூடல் டேமை பார்க்க போகிறோம். கன்னியாகுமரியில் மிகவும் சிறந்த சுற்றுலாத்தலம் முக்கூடல் டேமும் ஒன்று. முக்கூடல் டேம்போட என்ட்ரன்ஸ் டிக்கெட் சிறுவர்களுக்கு ஐந்து ரூபாய், பெரியவங்களுக்கு பத்து ரூபாய். கேமரா கொண்டு போகிறவங்களுக்கு இரநூறு ரூபாய் டிக்கெட். செல்ஃபோனுக்கு டிக்கெட் கிடையாது. முக்கூடல் டேம் நாகர்கோயிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இந்த டேம் வந்து மலையின் அருகில் இருப்பதால் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. அறிவியல் பூங்காலாம் இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. முக்கடல் டேம்ல இருக்க அறிவியல் பூங்கா குழந்தைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கன்னியாகுமரியில் மிக சிறந்த சுற்றுலாத்தலம் முக்கூடல் டேமும் ஒன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.